السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فما آتاني الله خير مما آتاكم. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பெரும் உதவியை கொண்டு குர்ஆன் ஷரீஃபினுடைய இரண்டு பகுதிகளாக இருக்கக்கூடிய இருபது ஜுசூக்கள் இன்று நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஓதப்பட்ட குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனங்களுக்கான நிறைவான நற்கூலிகளை ஓதியவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. ரமதான் முழுக்க நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் நிறைவான முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய சிறந்த பகரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி அருள் புரிவானாக. ரமதான் மாதத்தை கண்ணியப்படுத்தியவர்களில் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. ரமதான் மாதத்தினுடைய கண்ணியத்தை பாழ்படுத்தக்கூடிய எந்த அம்சங்களும் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய சொற்களில் வந்துவிடாமல், நிகழ்ந்து விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம்முல் என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. எறும்பு என்ற பெயர் கொண்ட ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுக்காக அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்த ஹுதுஹுது பறவை மற்றும் சபா நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த பில்கிஸ் ராணி போன்ற அவர்களுடைய வரலாறுகளை நிறைவாக பேசுகிறான். அதில் ஹுதுஹுது பறவை ஒரு நாள் தாமதமாக வந்துச்சு. சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்டார்கள், ஏன் தாமதம், எங்கே போன அப்படின்னு சொல்லி. ஹுதுஹுது பறவை சொன்னது, இந்த மாதிரி சபா என்ற நாட்டில் ஒரு பெண் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாள், அவளுக்கு பெரிய சிம்மாசனம்லாம் இருக்குது. அவள் மட்டுமல்ல, அந்த ஊரில் இருக்கக்கூடிய, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அல்லாஹுவை வணங்குவதை விட்டுவிட்டு சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவைத்தானே வணங்க வேண்டும் எல்லா மக்களும், அவன்தானே எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான். வானம் பூமி அனைத்தையும் படைத்தவன் ரப்பாக அல்லாஹ் இருக்கிற பொழுது அல்லாஹுவை விட்டுட்டு அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து நேரிய பாதையிலிருந்து அவர்களை திருப்பி திசை திருப்பி வைத்திருக்கிறான் என்றெல்லாம் அந்த பறவை பேசியது.
பறவைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தௌஹீதுனா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கிறான். பறவைக்கு தெரியும் தன்னை படைத்த ரப்பு யார் அப்படிங்கிறது, யாரை தொழுவணும், யாரை வணங்கணும். சூரியன் சந்திரன் இதுவெல்லாம் அல்லாஹுவினுடைய படைப்பினங்கள், அது வணங்கப்படக்கூடியவை அல்ல என்பது அந்த பறவைக்கு தெரிஞ்சிருக்கு. அது பேசுது, அல்லாஹு தானே வணங்கணும், அவங்க வந்து சூரியனை வணங்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த பறவையினுடைய ரிப்போர்ட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு கடிதத்தில் எழுதி அனுப்புனாங்க, நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்க, உண்மையான மார்க்கத்தின் பக்கம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் அனுப்புனாங்க. அந்த கடிதத்தை வாங்கி பார்க்குறாங்க பில்கிஸ் ராணி. பார்த்துட்டு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு ஆலோசனை செய்கிறாங்க, என்ன செய்யலாம், இப்படி ஒரு ஒரு ஆள் கடிதம் அனுப்பியிருக்கிறார், அந்த கடிதத்துக்கு எப்படி பதில் சொல்கிறது, அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அவர் சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கிறதா இல்லையா, முதல்ல அவர் நபியா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அவங்க சொல்லிட்டாங்க, எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், நீங்களே எது சரின்னு பார்த்து செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பில்கிஸ் ராணி சொல்கிறாங்க, இன்னி முர்சிலத்துன் இலைகும் பி ஹதியத்தின் ஃபனாதிரத்தும் பிம எர்ஜிஉல் முர்சலூன். பில்கிஸ் ராணி சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு அனுப்பி வைக்கலாம், அந்த அன்பளிப்பை வந்து கொடுத்து விடுவோம், அதை வாங்குறாரா இல்லையான்னு பார்ப்போம். வாங்கிட்டாருன்னா அவர் நபியாக இருக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ்வினுடைய தூதராக இருக்கக்கூடியவர்கள் உலகத்தினுடைய விஷயங்களுக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க, அதை வச்சு அவங்கள ஏமாற்ற முடியாது. அப்படி ஒருவேளை வாங்கிட்டாருன்னா அவர் நபியாக இருக்க முடியாது, வாங்கலைன்னா அவர் நபியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அன்பளிப்புகளை இங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். தங்க ஆபரணங்கள், தங்கத்தினால் ஆன தளவாட சாமான்கள் இதெல்லாம் வந்து அனுப்பி வைக்கிறான். சில ரிவாயத்துகளில் வருது, அவர் நபியா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக பில்கிஸ் ராணி பெண்களை போன்று வேடமிட்ட ஆண்களையும் ஆண்களை போன்று வேடமிட்ட பெண்களையும் அனுப்பி வச்சாங்க. பெண்களை மாதிரி சோடித்து ஆண்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க, ஆண்களை மாதிரி சோடித்து பெண்களை. அதாவது கரெக்டாக அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அவர் நபி, இல்லைன்னா அவர் நபியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி உள்ள காலமாக இருந்தால் எந்த ஜோடிப்பும் தேவையில்லை, அப்படியே அனுப்புனா போதும். ஏன்னா பெண்களை பூரா வந்து ஆண்களை மாதிரி சுற்றிட்டு இருக்குதுங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு. பசங்க பூரா இவ்வளோகான முடியை வச்சுட்டு பொம்பளை மாதிரி போயிட்டுருக்குறானோ, எது ஆம்பளை எது பொம்பளைன்னு கண்டுபிடிக்க முடியலை. பில்கிஸ் ராணி வந்து அப்படி மாதிரி சோடித்து அனுப்பி வச்சாங்க, கண்டுபிடிக்கிறாராம் பார்ப்போம் அப்படின்னு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ரெண்டு பேரும் வந்த உடனே அழகான ஒரு யுக்தியை கையாண்டாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, எல்லாரும் ஒழு செய்யுங்க அப்படின்னாங்க. ஒழு செய்யுங்க அப்படின்னாங்க. எல்லாரும் ஒழு செஞ்சாங்க. அந்த ஒழுவுலையே கண்டுபிடிச்சிட்டாங்க யார் ஆம்பளை எது யார் பொம்பளை அப்படின்ட்டு.
பெண்கள் எப்படி ஒளி செய்வாங்க அப்படின்னு சொன்னால், தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னால் தண்ணிக்குள்ளே கையை விட்டு ஒளி செய்வாங்க. தண்ணிக்குள்ளே கையை விட்டு கையால் தண்ணியை கோதி என்ன செய்வாங்க, ஒளி செய்வாங்க பெண்கள். ஆண்கள் என்ன செய்வாங்கன்னா எடுத்து மேலே ஊற்றி ஒளி செய்வாங்க. இதை வச்சு அவர் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாரு, இதெல்லாம் வந்து பொம்பளை, இதெல்லாம் ஆம்பளை அப்படின்ட்டு. இன்னொரு அடையாளத்தையும் பார்த்தாரு. பெண்கள் வந்து முதல்ல வந்து உள்ளங்கையை கழுவுவாங்களாம். முதல்ல உள்ளங்கையை தான் பெண்கள் கழுவுவாங்களாம். ஆண்கள் வந்து முதல்ல கையினுடைய வெளிப்பகுதியை கழுவுவாங்களாம். அதை வச்சு பார்த்துட்டாரு, ஆ இது வந்து இந்த ஜின்ஸு, இது அந்த ஜின்ஸு அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒழு செய்யும் பொழுது பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், இங்கிருந்து ஆரம்பித்து உள்ளங்கையிலிருந்து ஆரம்பித்து, அதாவது இந்த இது இங்கே முட்டி கைக்கு வருவாங்க, இங்கிருந்து ஆரம்பித்து இப்படி வருவாங்க. ஆண்கள் என்ன செய்வாங்களாம், மேலேருந்து ஆரம்பித்து கீழே வருவாங்களாம். இதெல்லாம் நீங்கள் எங்கேயும் செக் பண்ணீங்கன்னு கேட்காதீங்க, தப்சீர்களில் வந்துருக்குது. தப்சீர்களில் இந்த இந்த எல்லா செய்திகளும் எழுதியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாங்க, இதெல்லாம் ஆண்கள், இதெல்லாம் பெண்கள் அப்படின்ட்டு. இப்போ இது விஷயம் இல்லை. அந்த அன்பளிப்புகள் வந்த பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு சிந்தனைக்குரிய ஒரு செய்தியாக நான் உங்களுக்கு தர ஆசைப்படுறேன். அவங்க சொன்னாங்களாம், ஃபலம்மா ஜா சுலைமான கால அத்துமித்தூனனி பிமாலின், பொருளை கொடுத்து எனக்கு உதவி செய்ய நினைக்கிறீங்களா? ஃபமா ஆத்தானி அல்லாஹு ஹைரும் மிம்மா ஆத்தாக்கும், நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற செல்வத்தை விட அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற செல்வம் ரொம்ப பெருசு, ரொம்ப மேலானது, உயர்வானது. அதனால் இந்த அன்பளிப்பை வச்சு நீங்களே சந்தோஷப்பட்டுக்குங்க. இது வேணும், இது எனக்கு வேணும்னு ஆசைப்படவும் மாட்டேன், எனக்கு அதை பற்றி எந்த ஒரு மகிழ்ச்சியும் இல்லை, இதை நீங்களே வச்சுக்கோங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கிறது தான் ஹைர். அவங்க எதை சொன்னாங்க அப்படின்னா, அல்லாஹ் அவங்கள நபியாக்குனான்ல, நபித்துவத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், நபித்துவத்தினுடைய அறிவை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான். அதைத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் கல்வியை கொடுத்திருக்கிறான், இந்த கல்வி நீங்கள் எனக்கு அனுப்பியிருக்கிற அந்த செல்வத்தை விட மேலானது, எனக்கு இது போதும் அப்படின்னா. இதுதான் இங்கே நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கல்வி பெருசா பொருளாதாரம் பெருசா அப்படின்னா அல்லாஹ் கொடுத்திருக்கிற கல்வி அறிவு தான் பெருசு. அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்விதான் பெருசு பொருளாதாரத்தை விட அப்படிங்கிறதுக்கு முப்பது காரணங்களை சொல்கிறாங்க. முப்பது அவ்வளோத்தையும் நான் சொல்ல போகிறதில்லை, முக்கியமான ரெண்டு மூணு காரணத்தை மட்டும் சொல்கிறேன். கல்வி அப்படிங்கிறது நபிமார்களின் சொத்து, நபிமார்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான்.
பொருளாதாரம் அப்படிங்கிறது மன்னர்கள், அரசர்களுடைய சொத்து. இதை வச்சு எது ரொம்ப பெருசுன்னு முக்கியமானதுன்னு விளங்கிக்கலாம். பொருளாதாரத்தை திருடிட முடியும், கல்வியை திருட முடியாது. எல்லாம் உள்ளத்தில் வந்து குரானை போட்டிருக்கிறான், குரானுடைய விளக்கத்தை கொடுத்துருக்கிறான். யாராச்சும் திருட முடியுமா? திருட முடியாது. ஆனால் பொருளாதாரத்தை ஈஸியாக திருடிடலாம். பொருளாதாரம் கொடுக்க கொடுக்க குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் கல்வி அடுத்த ஆளுக்கு கொடுக்க கொடுக்க கூடிக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பிறருக்கு அந்த கல்வியை எடுத்து வைக்கிறோமோ, சொல்லித்தர்றோமோ, நமக்கு அறிவு கூடிக்கிட்டே போகுமே தவிர குறையாது. பொருளாதாரத்தை கொண்டுதான் ஒரு மனிதனுக்கு கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே. பொருளாதாரம் போயிருச்சுன்னா ஊரில் ஒரு பயம் மதிக்க மாட்டான். ஆனால் ஒரு ஆலிமை பொறுத்த வரைக்கும், ஒரு கல்வியாளரை பொறுத்த வரைக்கும் எப்போதும் அவருக்கு மரியாதை இருக்கும். ஏன்னா கல்வி தான் போகாத, கல்வி அவரோடு தானே இருக்கும். அதனால் அவருக்கு எப்போதும் எங்கேயும் மரியாதை இருக்கும். இப்படி நிறைய காரணங்களை அடுக்கிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா குரானில் முதல் வசனம் இக்ரா அப்படின்னு சொல்கிறான்ல, முதல் வசனம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு ஆயத்துகளில் முதல் வசனத்தை அல்லாஹ் வந்து பொருளாதாரத்தை தேடுன்னு சொல்லலை, நீங்கள் படின்னு சொல்கிறான், கல்வியை தேடிக்கோங்கிறான், அறிவை பெருக்கிக்கோ அப்படிங்கிறான். அதே சூறாவில் பொருளாதாரத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா, பொருளாதாரம் யாருக்கு வந்துருச்சோ இன்னல் இன்சானல யத்கா, மனிதன் வந்து எப்போ தன்னை செல்வந்தனாக நினைக்கிறானோ அப்போ வரம்பு மீற ஆரம்பிச்சிருவான். பொருளாதாரம் வர்ற வர்ற ஒரு மனிதனை வந்து பாவத்தில் கொண்டு போய் சேர்த்துருன்னு சொல்கிறான். ஒரே சூறாவில் ரெண்டையும் அல்லாஹ் சொல்லிட்டான். முதல் வசனம் நீ படி, அல்லாஹ் உனக்கு அந்தஸ்தை உயர்த்துவான். செல்வம் வந்துருச்சுன்னா உன்னை அதல பாதாளத்தில் கொண்டு போய் அந்த பொருளாதாரம் சேர்த்துரும், நீ வரம்பு மீற ஆரம்பிச்சிருவ. ஒரு சூறாவிலேயே ரெண்டில் எது பெருசு அப்படிங்கிறத காட்டிட்டான். நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும், எது பெருசுன்னு நினைக்கணும், எதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா கல்வியைத்தான் தேர்வு செய்ய வேண்டும் பொருளாதாரத்தை காட்டிலும். பொருளாதாரத்தை தேடித் தருகின்ற கல்வியை காட்டிலும் அல்லாஹுவை உணர்த்துகின்ற, அல்லாஹுவை நெருக்குகின்ற, தீனுக்கு பயன்படுகின்ற, மறுமையினுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த கல்வியை தான் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் ரொம்ப சிறந்தது. சஹாபாக்கள் எதை தேர்ந்தெடுத்தாங்க? பொருளாதாரமாக கல்வியா அப்படின்னா கல்வியை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் கேட்டாங்களாம், அலியே உனக்கு ஐநூறு ஆடுகள் தரேன், ஐநூறு ஆடுகள் உனக்கு தரேன், அது வேணுமா அல்லது ஒரு அஞ்சு களிமாவை உனக்கு சொல்லித்தரேன், அது வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஐநூறு ஆடு உனக்கு தந்துடுவேன் அல்லது அஞ்சு களிமா, இதில் ரெண்டுல உனக்கு எது வேணும் அப்படின்னு கேட்டாங்க.
அலி ரலியல்லாஹு எதை சொல்லுவாங்க? அவங்க அழகான ஒரு பதில் சொன்னாங்க. எது வேணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதிலை சொன்னாங்க. யார் உலகத்தை தேடுகிறானோ அவன் ஐநூறு ஆட்டை விரும்புவான், எவன் மறுமையை தேடுவானோ அவன் அஞ்சு கலிமாவை விரும்புவான் அப்படின்னாங்க. ஐயுகுமா துஹிப்பு, உனக்கு எது வேணும்பா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு ஐநூறு ஆடுலாம் எனக்கு தேவையில்லை, அஞ்சு கலிமாவை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கலிமாவை சொல்லித் தரீங்கன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியமானது, என் வாழ்க்கையினுடைய ஈடேற்றத்துக்கு அதுவே காரணமாயிருமே, அதை முதல்ல சொல்லித்தாங்கன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் ஐந்து துவா. அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி, இறைவா என் பாவத்தை மன்னிச்சிரு, என் பாவத்தை மன்னிச்சிரு. தய்யிப்லி கஸ்பி, என்னுடைய சம்பாத்தியத்தை தூய்மையானதாக ஆக்கிரு, தவறான சம்பாத்தியம் என் வாழ்க்கையில் வந்துடக்கூடாது, தூய்மையாக ஆக்கிரு. வஸ்ஸிஅலி ஃபி ஹல் ஹுல்கி, என்னுடைய குணத்தை விசாலப்படுத்திரு, சுருக்கமாக்கிறாத, நிறைய எல்லா குணங்களையும் எனக்கு கொடுத்துரு, விசாலமான குணங்களை எனக்கு கொடு. கன்னிஅனி பிமா ரசக்தனி, எனக்கு நீ எதை கொடுக்கிறாயோ அதில் போதுமென்ற தன்மையை கொடுத்துரு. வேணும் இன்னும் வேணும் வேணும்னு ஆசைப்படுற மாதிரி ஒரு நூல் செல் நிலையை எனக்கு கொடுத்துடாத, போதும் அப்படிங்கிற நிலையை எனக்கு கொடுத்துரு. கடைசியாக கேட்டாங்க, லா துதுஹிபு பி நஃப்சி, லா துதுஹிபு பி நஃப்சி இலா ஷையின் கது சரஃப்தஹு அன்னி, எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எதை நீ தடுத்து விட்டாயோ அதை சிந்திப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து. ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு எது இல்லையோ, அல்லாஹ் எனக்கு எது இல்லைன்னு அல்லாஹ் எழுதிட்டானோ அதை நோக்கி நாம் சிந்திக்கக்கூடாது. நம்மளை விட்டு ஒரு விஷயம் போயிடுச்சு, போன பிறகு ஆஹா போயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. அது நமக்கு இல்லைன்னு விட்டுறணும். நம்முடைய பெரிய ஒரு பலவீனம் என்னென்னா, போன விஷயத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம், வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். நம்முடைய இன்றைய வாழ்க்கை வந்து இன்னைக்குள்ள அந்த லைஃப் வந்து மகிழ்ச்சி இல்லாமல் போயிடும். போனது அவ்வளோதான், நமக்கு மிஸ்ஸு, நமக்கு இல்லை, அந்த ரிசுக்கு நமக்கு இல்லைன்னு விளங்கணும். ஐந்து அற்புதமான துவாக்களை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பாருங்க, பொருளாதாரம் வேணுமான்னு கேட்கும் பொழுது அது வேண்டாம், எனக்கு வந்து இந்த துவா தான் வேணும்னாங்க. கல்வியை தான் தேர்ந்தெடுத்தாங்க. கல்வியை ஒரு மனிதன் தேர்ந்தெடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் கல்வியை மட்டுமே அல்லாஹ் கொடுக்க போகிறதில்லை, பொருளாதாரத்தையும் சேர்த்து தான் கொடுப்பான். நீங்கள் நினைக்கலாம், கல்வி கல்வின்னு சொல்கிறாரா, பொருளாதாரத்தை எப்படி தேடுறது, வாழ்க்கைக்கு பொருளாதாரம் வேண்டாமா நீங்கள் நினைக்கலாம். கல்வியை நாம் செலக்ட் பண்ணிட்டோன்னா அதற்கு அடுத்து அல்லாஹ் பொருளாதாரமும் தொடர்ந்து வந்துடும், அல்லாஹ் கொடுத்துருவான். முன்னோருடைய வாழ்க்கை அதைத்தான் உணர்த்துகிறது. அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்லி ஹனஃபி மதுஹபினுடைய மிக முக்கியமான இமாம்களில் ஒருத்தவங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் சின்ன பையனாக இருந்த பொழுது என்னுடைய உம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு விட்டுருந்தாங்க என்ன. நான் வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய வழியில் வந்து ஒரு இடத்துல அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாணவர்களுக்கு ஹதீஸ் பாடம் நடத்திட்டு இருந்தாங்க. போய் உட்காந்துட்டேன். உட்காந்து கேட்டால் எனக்கு ரொம்ப இன்பமாக இருந்துச்சு, அதை கேட்கணும் போல் இருந்துச்சு, ரொம்ப நேரம் அங்கேயே இருக்கணும் போல் எனக்கு தோணுச்சு.
வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் அம்மா போக சொல்கிறாங்களே அப்படின்னு போயிட்டுருந்தேன். போவேன், இங்கே வரும்போது இங்கே வந்து உட்காந்துருவேன். ஒரு நாள் எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க, என்னடா இங்கே வந்து உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லி என்னை தரதரன்னு பிடிச்சி இழுத்து மறுபடியும் அங்கேயே கொண்டு போய் விட்டாங்க. வேலைக்கு போ, வீட்டில் க சாப்பிட்றது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி போனேன். மறுபடியும் மூணாவது நாள் வந்து அதே மாதிரி உட்காந்தேன். மூணாவது நாள் எங்கள் அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்னை திட்டுறதை விட்டுட்டு அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வேலை பார்க்குறீங்க, வீட்டில் வந்து கஷ்டம் சொல்லி தானே பையனை வேலைக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பாட்டு பிடிச்சி உங்கள் பாடத்தில் உட்கார வச்சிட்டிங்களே, எங்கள் வீட்டில் கஞ்சிக்கு என்ன பண்ணுறது, சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும் பொழுது அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்களாம், கவலைப்படாதம்மா, இந்த பையனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நல்ல ஆர்வம் இருக்குது, கல்வி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, இவனை கொண்டு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மட்டுமல்ல, அல்லாஹு தஆலா இவனை இப்படியே வந்து ஏழையாவே ஆக்கிட மாட்டான், உயர்ந்த இடத்துல உயர்ந்த உணவை சாப்பிட்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். அந்த வரலாற்றில் ஒரு இனிப்பு பண்டத்தினுடைய பெயர் வருது அரபியில், அது ஞாபகம் இல்லை. அதாவது அந்த நெய்யினால் செய்யப்பட்ட ஒரு உயர்தரமான இனிப்பு பண்டம், அதை இந்த பையன் சாப்பிடுவான். அது சாதாரண ஆட்கள் சாப்பிட முடியாது, உயர்ந்த அரசவையில் இருக்கக்கூடியவங்க தான் அதை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை, ஒரு லைஃப்பை அல்லாஹ் உன் பிள்ளைக்கு கொடுப்பான், நீ பயப்படாத கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பையனை இவர்கள் தத்தெடுத்து அந்த பையனுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் கொடுத்து கல்வியையும் கொடுத்து மிகப்பெரிய ஒரு இமாமாக உருவாக்கினாங்க. அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அந்த பையனை உருவாக்கினாங்க. அவங்க யாருன்னா அபூ யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. பிற்காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறாங்க. ஹாரூன் ரஷீது பாதுஷா அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார்ல, அவர் சபையில் ஒரு நாள் நான் உட்கார்ந்துருந்தேன். நான் அப்போ வந்து அந்த நாட்டினுடைய பெரிய நீதிபதியாக ஆயிட்டேன், இஸ்லாமிய நீதிபதி. அந்த இடத்துல வந்து ஒரு அரசபையில் எனக்கு ஒரு உணவு வைக்கப்படுது. அந்த உணவில் அன்னைக்கு அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி எந்த சுவீட்டை உன் பையன் சாப்பிடுவான்னு சொன்னாங்களோ அதே சுவீட்டு எனக்கு வைக்கப்பட்டிருக்கு சாப்பிட்றதுக்கு. அதை பார்த்து நான் சிரித்தேன். அப்போ தான் வந்து ஹாரூன் ரஷீத் கேட்டார், என்ன என்ன சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு. அன்னைக்கு அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட நான் சின்ன பையனாக இருக்கும் பொழுது என்னை பார்த்து சொன்னாங்க, எங்கள் அவன் அம்மாட்ட கவலைப்படாதம்மா, இவன் சாதாரணமான ஆள் கிடையாது, அல்லாஹ் உயர்தரமான உணவை கொடுப்பான், அந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு அல்லாஹ் கொண்டு வருவான்னு சொன்னாங்க. அந்த உணவை நான் உங்கள் முன்னால் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கும் பொழுது அவங்களுடைய வார்த்தை எவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது என்பதை யோசிக்க முடிகிறது. அல்லாஹ் எனக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த கல்வியை கொண்டு தான் கொடுத்தான் என்று சொன்னார்கள். கல்வியை நாம் தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் பொருளாதாரத்தையும் சேர்த்தே கொடுத்துருவான், அந்தஸ்தை கொடுத்துருவான், கண்ணியத்தை கொடுத்துருவான், எல்லாத்தையும் கொடுத்துருவான். நமக்கு இன்னைக்கு பயம் இருக்குது, பொருளாதாரத்தை மையப்படுத்தி படிக்கக்கூடிய அந்த கல்வியை விட்டுட்டு நாம் மார்க்கத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பையன் லைஃப் வீணாக போயிருமோன்னு நினைக்கிறோம். நிறைய பேர் அதனால தான் இன்றைக்கி ஓத வைக்கிறது இல்லை, குரான் படிக்கிறதுக்கு அனுப்புறதில்லை, மதரசாவுக்கு ஆலிமாக ஆக்குறதில்லை, யாரும் தயாராக இல்லையே.
இன்னும் பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆலிம்களே அவங்க பிள்ளையை ஆலிமாக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா நிலைமை அப்படி மோசமாக இருக்கிறது, பையனுடைய வாழ்க்கை வீணாருமோன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்க மாட்டான். கல்வி ஒரு மனிதனை உயர்த்துமே தவிர அவனுடைய வாழ்க்கை என்றைக்குமே வீணாக்காது. அதை மனசில் நாம் வச்சுக்கணும். அல்லாஹு தஆலா சிறந்த எதிர்காலத்தை பிள்ளைக்கு கொடுப்பான். நீங்கள் தீனை கொடுங்க, கல்வியை கொடுங்க, குரானை கொடுங்க. அந்த குரான் நம்ம பிள்ளைகளை உயரத்திற்கு கொண்டு போகும், உலகத்திலும் மறுமையிலும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை வளமாக்க ஆக்கி அருள் புரிவானாக.